வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இதுக்கு முன்னால பதிவுகளில் ராகு கேது அச்சுக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ராகு நான்கிலிருந்து கேது பத்திலிருந்தால் இருக்கக்கூடிய நான்காம் பாவ அச்சு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாம தெளிவா பார்க்க போறோம். சோ இதுல ராகு நான்குல இருந்துச்சு அப்படின்னா நான்கு அப்படிங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். வசதி வாய்ப்புகள் இது எல்லாம் குறிக்கக்கூடிய இடம். சோ இவங்க வீடு, இவங்க வேலை செய்யற வீடு, சரி இருக்கக்கூடிய வீடு அல்லது வேலை செய்யக்கூடிய இடம் ஆபீஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு லக்ஸரியான என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய இடத்துலதான் இவங்க வீடே இருக்கும். இவங்களுடைய வீடோ அல்லது குறைந்தபட்சம் இவங்க வேலை செய்யக்கூடிய இடமும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இருக்கும். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஒரு எல்லா விதமான வசதிகளுமே இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களாகட்டும், அது ஒரு பிளெக்சிபிளான இடமா இருக்கும். உங்களுக்கு மைண்டுக்கு பிளெக்சிபிளான ஒரு இடமா இருக்கும். இதனால அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடம், தொழில், எக்கனாமிக்ஸா இருக்கக்கூடியது, அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், இதெல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்கள ஒரே இடத்துல கண்டினியூவா இருக்க விடாம